தான் முழுது அண்டமும் ஆகி நின்றானே. நின்றான் நிலமுழுது அண்டத்துள் நீலியன்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஒன்பதாவது அத்தியாயம் ஏரொளி சக்கரத்தில் இன்று நாம் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழாவது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
வீசம் இரண்டுள நாதத்து எழுவன வீசமும் ஒன்று விரைந்திடு மேலுற வீசமும் நாதமும் எழுந்துடன் ஒத்தபின் வீசமும் விந்து விரிந்தது காணுமே.
இதன் விளக்கம் நம்ம பார்த்தோம்னா, இதுல வந்து இரண்டு வகையான ஒலி அணுக்கள் இருக்கின்றன. ஒரு வகை ஒலி அணுக்கள் மேல் நோக்கி செல்கின்றன, அண்ட கோஷத்துக்கு சென்று விந்து நாத மண்டலங்களை அமைக்கின்றன அப்படின்னு சொல்றாருங்க. இந்த ஒளியும் ஒளியும் ஒத்து அமைந்த பின்னர் அண்ட கோஷம் விந்து மண்டலங்களாக விரிவடையும் அப்படின்னு அந்த ஒரு இன்னொரு கான்செப்டை அவர் நமக்கு விளக்க முற்படுவதாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கிருத்திகாம்மா, வணக்கங்கம்மா.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் இன்றைய மந்திரம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு. என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன். வீசம் இரண்டுள நாதத்து எழுவன, வீசமும் ஒன்று விரைந்திடும் மேலுற, வீசமும் நாதமும் எழுந்து உடன் ஒத்தபின் வீசமும் விந்து விரிந்தது காணுமே அப்படின்றாங்க. வீசம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். பீஜம் அப்படிங்கிறதுடைய தமிழ் சொல் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுல இந்த பீஜம் வந்து இரண்டு உள, எங்கிருந்து அந்த அந்த பீஜம் எங்கிருந்து எழும்புகிறது அப்படின்னாக்க நாதத்து எழுவன, நாதத்தில் எழக்கூடிய பீஜம் வந்து இரண்டு. ஏன்னா நேத்து வந்து சொன்னார், விந்து குறைந்திடு நாதம் எழுந்திடில் விந்துவை எண்மடி கொண்டது பீஜமே அப்படின்னா. அப்ப அது அந்த விந்து குறைந்து நாதம் எழும் பொழுது எட்டு மடங்கு பெருகும் அப்படின்னு சொன்னாரு. இந்த எட்டு மடங்கு பெருகக்கூடிய அந்த பீஜம் இரண்டுள அப்படின்ற, அப்ப ரெண்டு பீஜங்கள் அங்கே இருக்கிறது அப்படின்ற. அப்ப அது என்ன ரெண்டு பீஜம் பார்க்கலாம்.
ஒண்ணு என்ன செய்யுமா, பீஜமும் ஒன்று விரைந்திடு மேலுட. அப்போ அந்த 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 ஒண்ணு வந்து அந்த இரண்டில் ஒன்று வந்து நம்முள்ளே தங்கி நம்மை மேலெழுப்பும். அந்த மேலே எழும்பக்கூடிய அந்த மே இன்னொன்னு இன்னொரு பீஜம் வந்து ஆகாய மண்டலத்தில் தோன்றி நம்மை இணைக்கும். அப்போ இங்கிருந்து மேல கொண்டு போறதுக்கு ஒரு ஒரு பீஜம், அங்கிருந்து நாம் இங்கே செல்லக்கூடிய இந்த ஆன்மாவை அங்கிருந்து தயார் பண்ணி நம்ம மேல் மண்டலத்திலிருந்து ரிசீவ் பண்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரு இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ஃபேமிலி எங்க போறாங்க அப்படின்னாக்க ஒருத்தன் இங்க இருந்துப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, எல்லா ஏற்பாடும் பண்ணி அவங்களுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி காரை ஓட்டிட்டு கூட்டிட்டு போவாங்க. அதே சமயம் ஒருத்தர் அங்க ஏற்கனவே போயிடுவார். போய் அங்க உள்ள ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணிட்டு இவங்க போகும்போது அங்க இருந்து வரவேற்பாங்க. வரவேற்று அவர்களுக்கு வேண்டியன ஏதுவ ஏதுவானவற்றை செய்யும் பொழுது இவங்களுக்கு என்ன ஆகும், ஒண்ணு ஒரு ஒரு கம்ஃபர்டபுள் வரும். முன்னாடி எல்லாம் வந்து இந்த கல்யாண வீடுகள்லாம் நடக்கக்கூடிய கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா தெரியும், மாப்பிள்ளை அழைப்பு அப்படிம்பாங்க. என்ன நடக்கும், இங்க இருக்கிறவங்க ஒரு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒருத்தர் போய் பெண் வீட்டாரு மாப்பிள்ளை வீட்டாரை அழைத்து கொண்டு வருவார். பெண் இருக்கிற ஊருக்கு, கிராமங்கள்ல எல்லாம் வீட்டுல தானே கல்யாணம் நடக்கும். அப்போ அவங்க அழைத்து கொண்டு வருவார்கள். அப்போ பெண்ணிலிருந்து பெண் குடும்பத்திலிருந்து ஒருவர் சென்று மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டை அழைத்து கொண்டு வருவார்கள். எதுக்காக? அவங்களுடைய அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்கணுங்கிறதுக்காக. அது மரியாதை அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல சம்பிரதாயம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரிதான் இறைபரம்பொருள் நம்மை வீடு பேற்றை அணுகுவதற்காக என்ன பண்றாரு அப்படின்னா இந்த பூமிக்கு அனுப்புகிறார். பூமிக்கு அனுப்பும் பொழுது நம்மோடு இருந்து நம்மை அவரு அவரை அவரை நோக்கி இட்டு செல்வதற்கு ஒரு பீஜமும், இந்த பிரபஞ்ச அண்ட வெளியில் அவருடைய ஒலி அலைகளை அவருடைய ஆஹ் அதிர்வுகளை பற்றி நம்மை நம்முடைய ஆஹ் இந்த பிண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிர்வுகளை அந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய அதிர்வுகளோடு இணைக்கத்தக்க வகையில் செயல்படுவதற்கு மற்றொரு பீஜமும் செயல்படுகிறது. பீஜமும் ஒன்று விரைந்திடு மேலுற பீஜமும் நாதமும் எழுந்து உடன் ஒத்த பின் பீஜமும் விந்து விரிந்தது காணுமே அப்படின்னா. அப்ப என்ன ஆகுது, இங்கிருந்து பீஜமும் நாதமும் எழுந்து எழுத்துடன் எழுந்துடன் ஒரு சில இடங்கள்ல இருக்கு, எழுத்துடன் அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல இருக்கு. இந்த எழுந்து எழுத்து எல்லாமே ஒண்ணுதான்.
பீஜமும் விந்து விரிந்தது காணுமே அப்படிங்கிறார். அப்ப அங்க போய் இங்கிருந்து செல்லக்கூடிய அந்த அந்த பீஜமானது அங்கே நாதத்தை ஒத்து விரிகிறது அப்படின்னு சொல்றார். பீஜமும் விந்து விரிந்தது காணுமே எழுந்து உடன் ஒத்த பின் அப்படின்னு. என்னங்க நீங்க இது ஏதோ சொல்லிட்டே இருக்கிறீங்க, திருப்பி திருப்பி பீஜம் சொல்றீங்க, இங்க விந்திற் குறைந்திடு நாதம் எழுந்திடில் அப்படின்னு சொன்னீங்க, அது வந்து எண் அடி கொண்ட பீஜமாக வளரும்னு சொன்னீங்க, இன்னைக்கு ரெண்டு பீஜம்னு சொல்றீங்க. இந்த ரெண்டு பீஜத்துல ஹம் இரண்டுமே நாதத்தில் எழுவது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அத வந்து ரொம்ப அழகா சொல்ல போனா ரெண்டு விதமா பார்க்கலாங்க. சிவம் ஆஹ் நாதம் விந்து அப்படிங்கிறதே இரண்டு விதமான ஒரு பீஜம்தான். இந்த இந்த நாதத்திற்கு உண்டான பீஜமும் ஆஹ் விந்துவிற்கு உண்டான பீஜமும் இரண்டும் ஒன்றாக கலப்பது என்ன அப்படின்னாக்கா, ஏற்கனவே நம்ம இந்த வார்த்தையை பார்த்திருக்கோம், இந்த சொல்ல பார்த்திருக்கோம். மகர மெய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த இம் என்று சொல்லக்கூடிய அந்த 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 ஒரு இதுதான் மா நாதத்தையும் அந்த ஒரு எழுத்து நாதத்தையும் பிந்துவையும் இணைத்து நிற்கக்கூடியது. பின் அதுவே இரண்டாக பிரிந்து செயல்படக்கூடியது. நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இன்னும் நிறைய பேர் வந்து ஹம் சம் என்று சொல்லக்கூடிய அந்த சோகம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரம் இருக்கு பாத்தீங்களா, அத சொல்லுவாங்க, அஜபா மந்திரத்தை சொல்லுவாங்க, ஒரு சிலர் பிரணவத்தை சொல்லுவாங்க. நீங்க எல் எதை சொன்னாலும் கடைசியில் முடிவது எதுவாக இருக்கிறது நீங்க பாருங்க, இம் என்கின்ற அந்த மகரமை. நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் நான் சக்தி பீஜங்கள்லாம் நமக்கு வரும், இன்னும் நவாக்கரியில சொல்லுவாரு. உம் அதுவும் பாத்தீங்கன்னா அந்த நவாக்கரியில சொல்லக்கூடிய அத்தனை பீஜங்களும் இம் என்கின்ற மகரமையில தான் முடியும். இந்த இம் என்ன செய்யும் அப்படின்னா அதுதான் நம்மை சகசிர தலத்திற்கு கூட்டி செல்லக்கூடியது. சகசிர தலத்திற்கு எதற்காக செல்ல வேண்டும்? அங்கே செல்லும் பொழுதுதான் நாத பிந்துக்கள் சமமாக கூடி, ஏன்னா பிந்து பிந்து அதிகமாச்சுன்னா ஆஹ் ஒரு வகையான எஃபெக்ட் இருக்கும், ஒரு வகையான தன்மை இருக்கும். நாதம் அதிகமாச்சுன்னா ஒரு வகையான தன்மை இருக்கும். அதெல்லாம் நம்ம இந்த ரெண்டு மூணு பாடலா பார்த்துட்டே தான் நம்ம வரோம். அப்படி பார்க்கும்போது இரண்டும் சேர்ந்து, ஏன்னா விந்து அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? செயல் ஜாஸ்தி ஆகும். நாதம் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? ஞானம் வந்து அஹ் அதிகமாகும். ஆனா இந்த இடத்துல எதுவா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. என்னைக்கு பார்த்தோம் நம்ம, இது வந்து அந்த மந்திரமாக மலரும் பொழுது தனக்கு மட்டுமல்ல தன்னை சார்ந்தவர்களுக்கும், என்ன நம்ம நம்ம அந்த மந்திரம் ஒலிக்கும் பொழுது அந்த இடமே அதிர்கிறது நம்ம பார்த்தோம் இல்லையா? அது கூட நேற்று கூட சொன்னோம், அத்தனை அமிர்தமாக இந்த இடமே அவ்வளவு அதிர்வாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப அது வந்து தன்னை மட்டுமல்ல அந்த இடத்தையும் சரி செய்யக்கூடியது. அதே சமயம் அந்த ஞானம் இல்லைன்னா என்னதான் நம்ம அந்த பீஜத்தை ஒழுங்காக சொன்னாலும் அதை புரிந்து கொள்ளத்தக்க ஞானம் இல்லைன்னா என்ன சொல்லுவோம், என்னமோ நல்லா இருக்கு இந்த இடம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது என்ன நல்லா இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்மளால அந்த இடத்துல அதை அதை பெற்றுக்கொள்ள முடியும், சரியாக உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒரு கடை கடைக்குள்ள போறோம், இந்த கடையில எது நல்லா இருக்கும், ஒரு ஹோட்டலுக்கு போறோம், அந்த ஹோட்டல்ல எது நல்லா இருக்கும்னு தெரிஞ்சாதான் அந்த பர்டிகுலர் சாமானை வாங்கி நம்மளால சாப்பிட முடியும். இல்லைன்னா மேபி அந்த கடையில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்த வாங்கி சாப்பிடுவோம், இல்ல இருக்கிறதுலே ஒஸ்டான ஒரு விஷயத்த கூட நம்ம வாங்கிட்டு வரலாம், தெரியாது நமக்கு. அப்போ அந்த மாதிரி இந்த இடத்துல உம் நம்ம வந்து அந்த ஞானம் என்பது இல்லை என்றால் அந்த பிந்துவினுடைய அதிர்வை கூட நம்மால் சரியாக உள்வாங்க முடியாது. அப்ப அந்த அந்த ஞானமும் பிந்துவும் சேர்ந்து, அதாவது நாதமும் பிந்துவும் சேர்ந்து ஒக்க மேலெழும்பும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சதாக்கியத்தை அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது வரைக்கும் அது வந்து மகேஸ்வர நிலையை தாண்டி சதாக்கிய நிலைக்கு செல்லக்கூடிய வகை அப்படின்னு சொல்றாங்க. இதற்குண்டான மந்திரமாக நம்ம வந்து எதை வேணா எடுத்துக்கலாம். ஆஹ் பிரணவத்தை எடுத்துக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா பிரணவமும் ஆஹ் இம்மில தான் முடியும். ஆஹ் நீங்க சோகம் என்று சொல்லக்கூடிய அந்த அஜபா மந்திரமும் இம்மில தான் முடியும். இன்னும் நம்ம இனிமேல் பார்க்க போகிற சக்தி மந்திரங்கள் அனைத்துமே நம்ம எதுல முடியும் அப்படின்னாக்க இம்முல முடியும். உம் இம்முல வராத சில பீஜங்கள் இருக்கும். அந்த பீஜங்கள் வந்து எதற்காகவென்றால் நம்மை வந்து இப்ப இந்த ஸ்ரீவித்யா மந்திரத்துல பாத்தீங்கன்னா அதுல வந்து ஆஹ் சோடசியில வந்து பிந்து வந்து கடைசியில தான் வரும். அப்போ அதுல இம்முல வராது. முதல் சில விஷயங்கள் வந்து முதல் சில அக்ஷரங்கள் வந்து இதுல வரும். அதுவும் அவர் சொல்லி தருவார் திருமூலர், அந்த அந்த மந்திரங்களையும் நமக்கு சொல்லி தருவார். சோ அப்படி ஒரு ஒரு இடத்திலும் நம்மை தயார் செய்து நம்மை மேல்நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய பீஜங்கள் இரண்டுல அப்படின்னு சொல்றாரு. அந்த இரண்டுல ஒண்ணு என்ன செய்யும், இன்னொன்னு என்ன செய்யும்னு பார்த்தோம். அது எங்கன முடியும்னு பார்த்தோம். இதுல எல் பல்வேறு நிலை என்னங்க நீங்க அப்ப பிரணவம்னா பிரணவமா சொல்லணும், இல்லைன்னா உம் அஜபைனா அஜபைய சொல்லணும், இல்லைன்னா நவாக்கரினா நவாக்கரி சொல்லணும், நீங்க எதை வேணா சொல்லலாம்னு சொல்றீங்களே, அப்ப அது எப்படி பொருள் கொள்ளலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவரவர்களுக்கு தக்கவாறு நம்முடைய நிலைகளுக்கு தக்கவாறு நம்மால் அந்த பீஜத்தை உள்வாங்க முடியும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாராலையும் ரொம்ப எளிதா சொல்ல முடியக்கூடிய ஒரு விஷயம்னா பிரணவம். இன்னைக்கு என்னுடைய பேரன் சொல்லுவான், சுவாமி முன்னாடி நின்னு விளக்கேற்றும் போது நின்னு ஓம் சொல்றான். அவனுக்கு தெரியவே தெரியாது என்ன ஓம்னா என்னன்னு தெரியாது. ஆனா அவனுக்கு தெரியும் அது வந்து ஏதோ ஒரு சுவாமியை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு. அவன் எங்க போனாலும், சிவன் கோயிலுக்கு போனாலும் ஓம் சொல்லுவான், பெருமாள் கோயிலுக்கு போனாலும் ஓம் சொல்லுவான்.
அவ்வளவு எளிதான பிரணவம். இந்த பிரணவமே நிறைய இடங்கள்ல காம்ப்ளிகேட் ஆகும். நம்ம நம்ம வளர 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 அடுக்குகளுக்கு தக்கவாறு நம்ம இந்த பிரணவத்தையே ரொம்ப அழகா பிரித்து அதையே டூலா உபயோகம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சிலருக்கு இந்த கிரியையில இருக்கிறவங்களுக்கு அஜபா வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்களை செய்யும். ஆஹ் சாக்த வழிபாட்டுல இருக்கிறவங்களுக்கு நவாக்கரி மிக மிக அற்புதமான விஷயங்களை செய்யும். இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அதனாலதான் எல்லாவற்றையும் நான் வந்து இந்த இடத்துல சொல்றது, அவரவர்களுக்கு தக்க அவரவர்களுடைய நிலைக்கு தக்கவாறு அவர்களை எல்லாம் பற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறதுதான் இந்த இடத்துல. அது வந்து பற்றி கொள்ளும் பொழுது என்ன ஆகும், பீஜமும் விந்து விரிந்தது காணுமே. அப்ப அந்த இடத்துல அங்க போய் ஒளி வந்து விரிந்து நம்மை ஆட்கொள்வதை நம்மால் உணர முடியும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நுணுக்கமான அதே சமயம் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த நமக்கு சொல்லித்தரார் திருமூலர். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி இந்த பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
வாங்கம்மா விந்தியாம்மா வாங்க. கேக்குதா?
கேக்குதுயா?
ஆ, ரைட். நன்றி நன்றி கிருத்திகா. விந்தியாம்மா வாங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி.
ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழாவது திருமந்திரம், எங்கும் பரவும் நாதம். திருமந்திரம்: வீசம் இரண்டுள நாதத்து எழுவன, வீசமும் ஒன்று விரைந்திடு மேலுற, வீசமும் நாதமும் எழுந்து உடன் ஒத்தபின் வீசமும் விந்து விரிந்தது காணுமே. திருமந்திரத்தின் பொருள், வீசம் இரண்டு உள. இந்த இரண்டு சீர்களோட பொருள், விதை போன்ற ஒளி அணுக்கள் இரண்டு விதமாக உள்ளன. ஒன்று மேல் நோக்கி விரைந்து செல்வது, மற்றது ஒளி ஒளியுடன் ஒத்து நிற்பது. இப்படி ஒளி ஒலி அணுக்கள் ஒன்றுபட்டு சமமாக அவை எங்கும் விரிந்து பரவ வித்து நாத மண்டலங்கள் அமைய காரணம் ஆகும். கழக வெளியீட்டில் உரையாசிரியர் நுட்பமாக விளக்கம் தந்துள்ளார். நாதத்தில் நின்று தோன்றுவன மந்திர வித்துக்கள் இரண்டு. அவற்றுள் ஒன்று மேலோங்கும்படி விரைந்து செல்லும் வித்தும் நாதமும் மேலோங்கி எழுந்து ஒத்து உடன் நின்ற பின் அவை பரந்து விளங்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றி நன்றிங்கம்மா. ஐயா அர்த்தனார் ஐயா வணக்கம்.
அஹ், வணக்கம். இன்னைக்கு கீழே பார்த்தோன்னா, கீ கீழேன்னு சொல்லக்கூடாது, கேட்போர் வரிசையில ஒரு எட்டு பேர் இருக்காங்க. நன்றி. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்ன தீனதயாளன் சாரை காணோமே அப்படின்னு நினச்சேன். அவரும் இணைஞ்சாரு. அப்புறம் இப்பெல்லாம் வந்து எப்பாவது ஒரு தடவை வர்றார் திருப்பூர் பாலு சார். அதில் எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னோட அஹ், மகிழ்ச்சியான வரவேற்பு, அதே நேரத்தில் பணிவான நன்றி. இதில் என்ன ஒன்றுன்னா, முதல்ல வந்து ஒன்றும் இல்லாமல் இருப்பது. அஹ் நம்ம என்ன சொல்றோம், ஜீரோ அப்படின்னு சொல்றோம். கண்ணதாசன் சொல்வாரு, பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். அல்ல, முதல்ல பூஜ்ஜியம் அப்படிங்கிறது. அது இந்த ராகவேந்திரருக்கு ஒரு மந்திரம் இருக்கும், அவருடைய ஸ்தோத்திரம் துதி தொடங்கும் போது பூஜ்யாய அப்படின்னு தான் தொடங்குவாங்க, தொடங்கும் அந்த ஸ்லோகம். நீங்க எப்பாவது நேரம் இருந்தா கேட்டு பாருங்க. இந்த ஒன்றும் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. எங்க ஒண்ணுமே இல்லையோ அதுல எல்லாமே இருக்கிறது அப்படின்னு ஒரு விளக்கம் ஒண்ணு இருக்கு, ஒரு தத்துவம் ஒண்ணு இருக்கு. இது திருவாசகத்துல ஒன்றும் நீ அல்லை, நீ அன்றி ஒன்றும் இல்லை, ஒன்றும் நீ அல்லை, நீ அன்றி ஒன்றும் இல்லை அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்வாரு. முதல்ல வெற்றிடமாக இருப்பது, ரெண்டாவது ஒன்றாக இருப்பது, ஒன்றே அப்படிங்கிறது. ஆனா அந்த ஒன்று மட்டும் இருந்தால் பயனே இல்லை. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் எல்லா உயிர்களும் பயனடைய வேண்டும் என்றால் ஒன்று இரண்டாக வேண்டும். முதல்ல ஒன்று இரண்டாக வேண்டும், அப்புறம் இரண்டாக இருக்க வேண்டும். அதுதான் எல்லாமே ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா இருக்குங்க. அஹ் ரெண்டு அதுக்கப்புறம் தான் வளரும். அஹ் நம்ம வந்து சிந்திச்சு பார்த்தோம்னா தெரியும், எல்லாமே ரெண்டு ரெண்டா தான் இருக்கும். இந்த அணுவை பிளந்து பார்த்தோம்னா அதுலயும் ரெண்டு பக்கம் இருக்கும், வலப்பக்கம் இடப்பக்கம். அப்படி பிளக்கிற அணுவுல வலப்பக்கம் மட்டும் அசைஞ்சுக்கிட்டே இருக்கும், இடப்பக்கம் அசையாமலே இருக்கும். அந்த தத்துவம் தான் சிதம்பரத்துல. வலது காலால ஆடுவாரு, இடது காலை தூக்கி வச்சிருப்பார். இடது பதம் தூக்கி ஆடும் அப்படின்னு அந்த அணுவினுடைய தத்துவம் தான் சிதம்பரத்துல இருக்கக்கூடிய நடராஜர்.
அப்ப இரண்டு அப்படிங்கிறது இயற்கை. அதன் அடிப்படையில பார்க்கும்போது இந்த பாட்டுல வீசம் இரண்டு. இந்த வீசம் அப்படிங்கிறதுக்கு கழக வெளியீட்டுல, அதாவது திருநெல்வேலி சைவ சித்தாந்த நூல் பதிப்பீட்டு கழகம், அதான் விந்தியம்மா வந்து கழக வெளியீடுன்னு சொல்றாங்க. ஏன்னா கழகம்னா வேற ஏதாவது நினைச்ச கூடாதுல்ல, அது வந்து திருநெல்வேலி சைவ சித்தாந்த நூல் பதிப்பீட்டு கழகம் அப்படின்னு ஒரு அமைப்பு ஒண்ணு இருக்கு. அவங்க வந்து நிறைய சைவ சித்தாந்தம் சார்ந்த நூல்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வெளியிடுறாங்களான்னு தெரியாது. அதுல இருக்கிற அந்த உரையில என்ன சொல்றாங்கன்னா, வீசம் அப்படின்னா வித்து அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம விதையை சிந்திச்சு பார்த்தோம்னா விதை அப்படிங்கிறது மிகவும் சிறியதா இருக்கும். இந்த வீசம் அப்படிங்கிறது இந்த மேற்கு மாவட்டங்கள்ல, அதாவது சேலத்துல தொடங்கி ஊட்டி வரைக்கும் பார்த்தோம்னா வீசம் அப்படிங்கிறது ஒரு அளவு பேரு. அது எப்படின்னா ஒண்ணுல பாதி அரை, அரையில பாதி கால், கால்லையும் பாதி அரைக்கால், ஒன் பை எயிட் இல்லைங்களா? அப்ப அரைக்கால்ல பாதிய வீசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அரைக்கால்ங்கிறதே நூத்தி இருபத்தஞ்சு கிராம் ஒழுங்கா போட்டாங்கனாக்கா. இந்த நூத்தி இருபத்தஞ்சு கிராம்ல பாதி எவ்வளோங்க வரும்? ஆஹ் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டரை கிராம் வரும். அதை தான் வந்து வீசம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம் சேலம் மாவட்டத்துல. வீசம் அப்படின்னா விதை. அந்த விதை அளவுக்கு தான் அதை நமக்கு வந்து அதை அந்த வீசம்ங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்றாங்க. கிருத்திகா வந்து வீஜம் அப்படின்னாங்க, அதுவும் உண்மைதான். ஏன்னா நம்முடைய ஞானிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பீஜம் இருக்குங்க, அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப ராம் சூரத்குமார் அவரை பார்த்தோன்னா sing his glory, sing his name அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதாவது அவருடைய புகழை பாடு, அவருடைய பேரை பாடு அப்படின்னு ராம் சூரத்குமார் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. வள்ளலார் என்ன சொல்லுவாருன்னா அடிக்கடி பிச் அப்படின்னுவாரு. அது மாதிரி ஒவ்வொரு மகான்களுக்கும் ஒவ்வொரு ஞானிகளுக்கும் ஒரு பீஜம் அப்படிங்கிறது, பீஜம்ங்கிறது ஒண்ணு இருக்கும் கண்டிப்பா. விஷ்ணு சகஸ்ரநாமத்துல கூட ஒரு ஸ்லோகத்துல அது இருக்கு. அநேகமா நாற்பத்தி நாலாவது ஸ்லோகத்துல அது மாதிரி ஒண்ணு இருக்கும். அந்த பீஜம் அப்படிங்கிறது என்னன்னா சின்னதா தாங்க இருக்கும்.
இந்த இசை அமைக்கிறவங்க கூட அந்த பீஜியத்தை புடிச்சுக்கோன்னுவாங்க. பீஜியம்ங்கிறதுல இருந்தா தொடங்கும், சின்னதா தான் இருக்கும், அதுல இருந்து தான் அந்த இசை முழுக்க வளரும். அது சிம்போனியா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அந்த பீஜம் அப்படிங்கிறதும் வீசம் அப்படிங்கிறதும் ஏ ஒண்ணுதான். பீஜம்ங்கிறது வடமொழி, வீசம்ங்கிறது தமிழ் மொழி. அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இங்க வந்து ரெண்டு அணு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு திருமூலர் முதல் பாட்டுல ஆஹ் இரண்டவன் இன்னருள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த ரெண்டு இருக்கிறது அப்படிங்கிறது, இந்த ரெண்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, மகாதேவ மாலைன்னு ஒரு நூல் இருக்குங்க. மகாதேவ மாலையில நூறாவது பாட்டு வள்ளல் பெருமான் அவர் வந்து நமக்கு கொடுத்தது. அதுல நூறாவது பாட்டு மகாதேவ மாலை. கிருத்திகா சொன்ன உடனே எடுத்துருவாங்க டக்குன்னு. மகாதேவ மாலை அதுல நூறாவது பாட்டு. அதுல என்ன சொல்லுவாருன்னா, இப்ப நம்ம வந்து என்ன சொல்றோம், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்றோம். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னா என்ன? பொருள்ங்கிறது எது? எல்லா பொருளும் இதன்பால் உள அப்படின்னு சொல்லுவாங்க திருக்குறளை. இப்ப எல்லா பொருளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் உண்டுங்க. அது என்ன பொருள்? யோசிச்சு பார்த்தா தெரியும். இப்ப நமக்கு வரம் வேணும். வரத்தை யார் கொடுப்பா? வரத்தை கொடுக்கிற பொருள் எதுன்னா, வரம் எங்கிருந்து வரும்? பரம் அங்கே இருந்துக்கு தான் வரும். ஆக பரம் தான் முதல் பொருள், பரம் தான் முதல் பொருள், பரம் தான் முழு பொருளும். அதுதான் முதல் பொருளும் பரம் தான், முழு பொருளும் பரம் தான். முதல் பொருளும் பரம் தான், முழு பொருளும் பரம் தான். ஆக அந்த பரம்க்கு பேர்ல பொருள் சேர்த்து சொல்லுங்க, பரம்பொருள் அப்படின்னு வந்துடும். அப்ப அது எப்ப பரம்பொருள் ஆகும் அப்படின்னா, இப்ப பரமாதாங்க இருக்கும், பரம் மட்டும்தான் இருக்கும். அந்த பரம்க்கு பொருள்ங்கிற ஸ்டேட்டஸ் தகுதி எப்ப வரும்? பரம் எப்ப பரம்பொருளா மாறும் அப்படின்னா, எப்ப அதோட அருள் வருதோ, அருள் வந்தாதான் அது பரம்பொருளா வரும். அருள் வரலன்னா அது பரம் அப்படிங்கிற நிலையில தான் இருக்கும். பரம்ங்கிறது ஸ்வரூபம், பரம்பொருள்ங்கிறது தடத்த நிலை. அப்பதான் வெளிப்படும் அது. அதனாலதான் வள்ளல் பெருமான் சொல்லுவாரு மகாதேவ மாலையில நூறாவது பாட்டு. கிருத்திகா எடுக்கணுங்கிறதான் இத்தனை தடவை திரும்ப திரும்ப சொல்றேன். அந்த வள்ளல் பெருமான் சொல்லுவாரு, அருளுடைய எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேன்யா, வாசிட்டா?
வாசிக்கவா?
ஆ, வாசி வாசிங்க வாசிங்க. ஆ.
புற்றோங்கும் அரவமெல்லாம் பணியாக கொண்டு.
அதில் அது இல்ல கிருத்திகா, அருளுடைய பரம்பொருளேன்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க.
ஆஹ் அது நூத்தி ஒண்ணுன்னு இருக்கியா?
அல்ல அது அல்ல இல்ல அவங்க அவங்க என்ன பண்றாங்கன்னா முதல்ல இருக்கக்கூடியதை சேர்த்துக்கிறாங்க.
அருளுடைய பரம்.
அப்ப நூத்தி ஒண்ணு சொல்லுங்க.
ஆஹ் சரி
ஆ, சாரி மன்னிக்கணும். ஆ, ரைட்.
ஐயோ இருக்கட்டும். அருளுடைய பரம்பொருளே மன்றிலாடும் ஆனந்த பெருவாழ்வே அன்புளோர்தம் தெருளுடைய உளமுழுதும் கோயில் கொண்ட சிவமே மெய் அறிவுருவாம் தெய்வமே இம்மருளுடைய மனப்பேதை நாயினேன் செய்வன் பிழையை சிறிதேனும் மத்
இல்ல, அது, அஹ், கிருத்திகா, செய் வன்பிழையை அப்படி படிங்க.
ஓ ஓகே. செய் வன் பிழையை சிறிதேனும் மதித்தியாயில் இருளுடைய பவ கடல் விட்டேரே ஏற்றுவதற்க
விட்டு என்னை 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 ஏற்றுவதற்கு
ஏற்றுவதற்கெண்ணுக என் இன்ப தேவே.
என் இன்ப தேவே. இதோட அந்த நூலே முடியும். இதுல என்ன சொல்றாரு பாருங்களேன், அருளுடைய பரம்பொருளே அப்படின்னு சொல்றாரு. ஆக பரம்பொருள் என்பது ஒன்று, அருள் என்பது ரெண்டு. இங்க ரெண்டுங்கிறது வந்து ஒன்று பரம்பொருள், இன்னொன்று அருள். இரு ரெண்டும் தான் எல்லா உலகங்களும் எல்லா உயிர்களும் இயங்குவதற்கும் வளர்வதற்கும் வாழ்வதற்குமான வ- விதையாக இருக்கிறது. அதுதான் இந்த இடத்துல வந்து வீசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஓ இதுல ரெண்டும் ஓங்க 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 நம்முடைய ஆன்மாவானது கடைசியில சிவகதிக்கு போய் சேரும் அப்படிங்கிறத இந்த பாட்டோட அஹ், விளக்கம். நம்ம இப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் ரொம்ப ஈஸியா இருக்கும் பாட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு, அது மாதிரி இருக்கும். அதனால வந்து அதுதான் இந்த பாட்டுக்கான விளக்கம். ரெண்டு அப்படிங்கிறது வந்து ஆஹ், பரம்பொருள் ஒண்ணு, அருள் ஒண்ணு. அருள் இருந்தாதான் பரம்பொருளுக்கே சக்தி இருக்கும். சக்தி இல்லைன்னா பரம்பொருள் வந்து பரமா அமைதியா இருக்கும், செயலற்று இருக்கும் அப்படிங்கிறது. செயல் பெற்று வளரும் போது பரம்பொருள் அருளோட இருக்கும். செயல் இல்லாம இருக்கும்போது, அது செயல் அற்றுன்னு சொல்லக்கூடாது, செய்யாம இருக்கும்போது அது பரமாதான் இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல ரெண்டு அணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வ- எல்லாமே வளர வளர இதுல என்னன்னா முக்கியமா சத்தம், சவுண்டு, அதை பத்தி சொல்றாங்க.
அது அருணகிரிநாதருடைய திருப்புகழ் தாங்க, ரொம்ப அருமையான திருப்புகழ். நாத விந்து கலாதி நமோ நம அப்படிங்கிறது. நம்ம எல்லாருமே நாதமும் விந்துவும் கலந்த ஒரு கலவை அப்படிங்கிறது தான் நம்ம நாதம் விந்துன்னு சொல்லிடுறோம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க அந்த நாதம் விந்துன்னு சொல்லாம எக்ஸ் ஒய் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எதுவா இருந்தாலும் எக்ஸ் ஒய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் நாத விந்து அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதை பத்தி இன்னும் நிறைய பாடல்கள் இருக்கு, வர வர நம்ம பார்க்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, எனக்கு தெரியாது, ஆனா நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். நன்றி.
நன்றி நன்றிங்க ஐயா. ஒரு நீண்டதொரு விளக்கம். இன்னைக்கு கிருத்திகா அம்மாவுடைய ஆங்கிள் வேற மாதிரி இருந்தது. உங்களுடைய பங்கு எப்பயும் போல ஒரு வித்தியாசமான பார்வை. இந்தியா அம்மா கழக வெளியீட்டிலிருந்து படிச்சாங்க. மிக்க நன்றி. உம் தளத்து நிறைய செஞ்சாங்களா ஐயா?
இல்லை, கேக்குறாங்களா கேளுங்க சார்.
ஆஹ் கீழ்த்தளத்திருக்கிற அன்பர்கள் ஏதேனும் கேள்விகள்? தீனதயாளன், திருப்பூர் பாலையெல்லாம் கேள்வி கேட்டு ரொம்ப நாள் ஆகுது.
கேள்வியின் நாயகன் பாலு சார் இப்ப பரமா இருக்காரு, அமைதியா இருக்காரு.
ஏ இந்த பாட்டுல இரண்டு ஒளி உள்ளன, ஒன்று மேல் நோக்கி போகுதுன்றாங்களே, இரண்டு ஒளின்றது நாதவிந்து தான் சொல்றாங்களா?
இல்ல சார், அது இரண்டு அணுன்னு தான் சொல்லியிருக்காங்க சார். நாதம் விந்து அப்படின்னு இல்ல, இரண்டு அணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ,
அதுல ஒரு அணு மேல வருது, இன்னொரு அணு ஒளியோடு ஒத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
இந்த அண்ட கோஷம்ன்றது எதை சொல்றாங்க?
அண்ட கோஷம்ங்கிறது எல்லா இடத்தையும், கோஷம்னாலே அந்த கோஷம்ங்கிறது தான் சார் கவசம் அப்படின்னு ஆச்சு.
இல்ல இப்ப பால்வெளி மண்டலம் வந்து அண்ட கோஷம்னு சொல்லலாங்களா? பிரபஞ்சம்.
ஆஹ் அண்ட கோஷம் தான் சார், அண்ட கோஷம் தான்.
நன்றி நன்றிங்க ஐயா.
யாருக்கும் எதுவும் கேள்வி இல்லைன்னா என் பண்ணிடுங்க.
ஆ வாங்க ராஜகுமார் ஐயா, மாரி ஐயா, ஏதேனும் வினாக்கள் இருக்குதுங்களா?
சரி, இல்ல இல்ல.
நன்றி நன்றி. ஆ வந்த மைய அன்பர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.